ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கத்திரிக்காய் அறுவடை தாங்க. நம்ம வீட்டில் கொஞ்சம் காய் இருக்குது, அதெல்லாம் எடுத்துக்கலாங்க. இந்த பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா பெருசாகவே காய்ச்சிருக்காங்கங்க. பாப்பா கட் பண்ணுறதால வீடியோ எடுக்க முடியலைங்க. வீடியோ வந்து அந்தளவுக்கு கவர் ஆகலைங்க. காய் பார்த்தீங்கன்னா தெரியும், செடி நல்லாவே இருக்கிறாங்க பாருங்கள். நிறையா மொட்டு வச்சுருக்குறாங்க. இதுக்கு நம்ம கொடுக்குறதெல்லாம் ஆட்டு புழுக்கை தாங்க. இந்த வாத்தோட த குளிக்கிற தண்ணியெல்லாம் இதுக்கு கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த பாருங்கள், அடுத்தது பாவக்காங்க. நாலு பிஞ்சு இருக்குதுங்க, ஒரு காய் முத்தி இருக்குது, அதையும் எடுத்துக்கலாங்க. இதை விட்டுட்டா பழுக்க ஆரம்பிச்சிடுங்க. கொஞ்சம் பழுக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம பக்கம் ரெண்டு பக்கங்க பாவக்காய் வச்சுருக்கோங்க. இது பாருங்கள், பீக்கங்காய்ங்க. இது நுர பீக்கங்காங்க. இது பிஞ்சிலே எடுக்கிறதா நல்லது, இல்லைன்னா முத்திச்சுன்னா குழம்பு வைக்க முடியாதுங்க. அடுத்து இன்னொரு பாவக்காய் இருக்குது பாருங்கள், இது வேறு பக்கம் உள்ள செடி தாங்க. இந்த காயும் எடுத்துக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், பழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த செடி வந்து நோவு வந்த மாதிரி இருக்குதுங்க. இதை எடுத்துகிட்டு வேறு செடி தாங்க வைக்கணும். அடுத்து நம்ம வீட்டில் ஒரு நாலஞ்சு தக்காளி செடி இருக்குதுங்க. அதுலேருந்து கொஞ்சம் பழம் இருக்குது, அதுவும் எடுத்துக்கலாங்க. இந்த பத் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தக்காளிக்கு நாங்கள் பந்தல் போட்டு விட்ருக்கோங்க. நிறைய தக்காளி இருக்கிறாங்கங்க, எடுத்துட்டோம். இப்போ கடைசி சீசனுக்கு வந்துட்டாங்கங்க. இருக்கிற பழத்தையும் எடுத்துக்கலாங்க. இவ்வளோ தாங்க இன்னியோட அறுவடை. பார்த்தீங்கன்னா தெரியும், தக்காளி, பாவக்காய், கத்திரிக்காய், பீக்கங்காங்க.